எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, திருச்சி ரோட், பல்லடம்.
அதாவது கள்ளக்குறிச்சி மாவட்டம் கல்வராயன் மலை வெங்கோடு ஊராட்சியில் அமைந்துள்ளது மொட்டையனூர் கிராமம். அக்கிராமத்தில் அரசு பழங்குடியினர் உண்டு உறைவிட தொடக்கப்பள்ளி அமைந்துள்ளது. இந்த பள்ளியில் சுமார் 55 மாணவ மாணவிகள் பயின்று வருகின்றனர். தற்பொழுது அந்த கட்டிடம் பழுதடைந்த நிலையில் காணப்படுகிறது என்று தகவல் அறிந்து நேரில் சென்று ஆய்வு செய்த பொழுது பள்ளி கட்டிடம் ஆங்காங்கே விரிசல் விட்டும் மேற்கூரைகள் பெயர்ந்து விழுந்தும் இருந்த நிலையில் கடந்த 8ஆம் தேதி நமது அடுத்த தலைமுறை செய்தியில் செய்தி ஒளிபரப்பானது. அதனைத் தொடர்ந்து கள்ளக்குறிச்சி மாவட்ட பழங்குடி நலத்திட்ட அலுவலர் கதிர் சங்கர் மற்றும் வெள்ளிமலை வட்டார வளர்ச்சி அலுவலர் அண்ணாதுரை ஆகியோர் நேரில் சென்று பார்வையிட்டனர். அப்பொழுது பழுதடைந்தது உறுதி செய்த நிலையில் கட்டிடத்தை புதுப்பிக்கும் பணிக்காக நாங்கள் ஆய்வு மேற்கொள்கிறோம் என்று உறுதியளித்தனர். அதனைத் தொடர்ந்து இப்பொழுது பள்ளி கட்டிடம் சீரமைக்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர் சார்.
அது அவன்தான் வெயிட்.
பையா போட்டு, பையா போட்டு, பையா போட்டு.
அது அவன்தான் வெயிட்.